विष्णुतीर्थकल्पवृक्षो विष्णुतीर्थश्च कामधुक् चिन्तामणिर्विष्णुतीर्थो यतीन्द्रः सर्वकामदः।
ஸ்ரீ குருப்யோ நம. பரமகுருப்யோ நம. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நம. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிற அந்த சீரீஸில் வந்து இது 138வது எபிசோட். ஸோ நம்ம போன தடவை என்ன பார்த்தோம்னாக்கா, ஒரு புரந்தரதாசருடைய வைராகிய பாடலை பார்த்தோம். அந்த வைராகிய பாடலை கேட்டு ஒருவர் அவர் வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு சுகமான வாழ்க்கையை, நல்ல போகத்துடன் கூடிய ஒரு வாழ்க்கையை துறந்து சன்னியாசி ஆகிறார். காட்டுக்கு சென்று தவம் செய்து சன்னியாசி ஆகிறார்னு பார்த்தோம். அப்போ அவர் யாரு அப்படின்னு நம்ம அடுத்த தடவை சொல்றேன்னு சொல்லியிருந்தேன். அவர் தான் வந்து மாதனூர் விஷ்ணு தீர்த்தர்னு பேர். மாதனூர் விஷ்ணு தீர்த்தர்னு பேர். இவர் தான் என்ன பண்றாருனாக்கா, புரந்தரதாசருடைய அந்த பாடலை கேட்டு விரக்தி அடைந்து நல்ல சுகபோகமாக வாழ்ந்து கொண்ட வாழ்க்கையை விட்டுவிட்டு வீடுகளை விட்டுவிட்டு காட்டிற்கே சென்று 12 வருடங்கள் காட்டிலே சென்று தவம் செய்து அதற்கு பிறகு சன்னியாசம் மேற்கொண்டு அதுக்கப்புறம் அவதூத வாழ்க்கையை மேற்கொண்டு அதற்கு பிறகு சன்னியாசத்தை மேற்கொள்கிறார். இந்த ஒரு நாலே நாலு வரிதான். மஞ்ச பாரது மடதி பாரது கஞ்சு கண்ணடி பாரது சஞ்சிதார்த்த திரவிய பாரது முஞ்ச மாடிரோ தர்மவா அப்படிங்கிற பாடலை வந்து அவர் இந்த வரிகளை கேட்கிறாரு. கேட்டோன்னே அவருக்கு இந்த ஞானோதயம் பிறக்கிறது. அவருடைய காலம்னு பார்த்தீங்கன்னா, விஷ்ணு தீர்த்தர் வந்து மாதனூர்னு ஒரு ஊர் இருக்கு, கொப்பல் தாலுக்கால இருக்கு. அந்த ஊர்ல தான் அவருடைய பிருந்தாவனம் இருக்கு. மாதனூர் விஷ்ணு தீர்த்தர்னு பேரு. இவர் ஒரு விடி சன்னியாசி தான். இவருடைய காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 1756 1806 வரை. இவருடைய தாத்தா பேர் வந்து திருமலாச்சார்னு பேரு. இவருடைய அப்பா பேரு நரஹரி ஆச்சார்னு பேரு. இவருடைய பேர் வந்து இயற்பெயர் வந்து ஜெயதீர்த்தாச்சார்னு பேரு. இவருக்கு பிறப்பதற்கு முன்மையாக இவருடைய தாத்தா திருமலாச்சார் இருக்காரு, அவருக்கு வந்து சொப்பனத்துல ஒரு செய்தி கிடைக்கிறது. உனக்கு பிறக்கக்கூடிய ஜெயதீர்த்தரே இருக்கார் இல்லையா, டீகாச்சாரியார் ஜெயதீர்த்தர், அவரோட ஒரு கனவிலே வந்து உனக்கு என்னுடைய சிஷ்யனே ஒருவன் உனக்கு பேரனாக பிறப்பான் அப்படின்னு அவருக்கு சூசனை கொடுக்குறாரு. அந்த குழந்தை தான் இந்த ஜெயதீர்த்தர். அதனாலதான் இவருக்கு வந்து ஜெயதீர்த்தர்னு பேரை வைக்கிறாங்க. இவர் என்ன பண்றாரு, ஐஜி வெங்கட்ராமாச்சார் அப்படின்றவங்க, அதான் வியாச தத்துவஞர் பின்னால் புகழ்பெற்ற ஐஜி வெங்கட்ராமாச்சார் இருக்கிறார். அவரிடம் சென்று மந்திராலயத்தை சென்று அவர் பாடம் பயில்கிறார். மந்திராலயத்தில் அப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், ரொம்பவும் பிரசித்தி பெற்ற பாடசாலை இருந்தது மந்திராலயத்துல. ஐஜி வெங்கட்ராமாச்சார் வந்து அங்க பாடம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாரு. அவர் தான் பின்னாடியில் வியாச தத்துவஞராக மாறுகிறார். அவரிடம் இவர் வந்து பாடம் பயின்றவர். எல்லா பாடங்களும் நன்றாக கற்று பண்டிதராகிறார். இவர் மிகவும் குருபக்தி உடையவராக திகழ்கிறார். ஒரு தடவை என்ன பண்றாரு, ஐஜி வெங்கட்ராமாச்சார் வந்து பல்லக்கில் போயிட்டு இருக்காரு. நல்ல வெயில் டைம்.
அவர் பல்லக்கிலே போய் கொண்டிருக்கிறார். அப்ப பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சிஷ்யர் வந்து ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்காரு. அவர் முன்னாடி நடந்து போயிட்டு இருக்காரு. காலில் பாதரட்சைகள் இல்லை. அந்த காலத்துல வந்து பிரம்மச்சாரிகள் வந்து பாதரட்சைகளை போட்டுக்கொள்ளக்கூடாதுன்னு ஒரு கட்டுப்பாடு இருந்தது. அதனால ஒரு காலில் பாதரட்சம் இல்லை, ஆனா பயங்கர சூடு, அதை நடந்து போயிட்டு இருக்காரு. இப்போ ஐஜி வெங்கட்ராமாச்சார் பல்லக்கில் போயிட்டு இருக்காரு. பார்த்தோன்னே அவருக்கு வந்து மனசு கேட்கல. உடனே தன் காலில் இருந்த பாதரட்சை எடுத்து கூட இதை போட்டுக்கப்பா அப்படின்னு கொடுத்துட்டு ஒரு பல்லக்கில் போயிடுறாரு. போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்பி பார்க்குறாரு. பார்த்தா நம்ம ஜெயதீர்த்தாச்சார் இருக்காருல்ல, இவர் அந்த பாதரட்சையை தலைமையில் வைத்துக் கொண்டு நடந்து கொண்டு இருக்கிறார். என்னப்பா இப்படி பண்ணிட்டா, கால் இவ்வளோ சூடா இருக்குங்கிறதுனால தான் என்னுடைய பாதரட்சையை உனக்கு நான் கொடுத்தேன், நீ என்னடா அதை தூக்கி தலைமையில வச்சுட்டு நடந்துட்டு வரியன்னாரு. இல்ல குருவே, இதை என் தலைமையில வச்சோடனே எனக்கு கால் சூடே தெரியல, எனக்கு ரொம்ப ஆனந்தமா இருந்தது, அதனாலதான் அந்த உங்க பாதரட்சையை என் தலைமையில வச்சு நடந்து வந்தேன்னாரு. அவ்வளவு குரு பக்தி உடையவர் அவர். இவர் என்ன பண்றாரு, பின்னாளிலே நிறைய பாட பிரவச்சனம் பண்ணதிலே ரொம்ப பிரசித்தி பெற்றவராக திகழ்கிறார். கிண்ணால்னு ஒரு ஊர், கிண்ணாபுரான்னு சொல்லுவாங்க, கிண்ணால்னு ஊர், இப்போ கிண்ணால்னு சொல்றாங்க அந்த ஊரை. அந்த ஊரிலே வந்து இருந்து பாட பிரவச்சனங்கள் செய்து கொண்டிருக்கிறார். நிறைய மாணவர்கள், அவர்களுக்கு எக்கச்சக்க மாணவர்கள் இருக்கிறார். அந்த ஊர்ல இருக்கிற தேசா என்ன பண்றாருனாக்கா, இவருக்கு நிறைய நிலப்பலன்களும் வீடுகளும் கொடுக்கிறார். ஒரு நல்ல வசதியான வாழ்க்கை, எல்லோருக்கும் பாட பிரவச்சனம் செய்ய வேண்டியது, வசதியாக இருக்க வேண்டியது, அதுதான் அவருடைய வாழ்க்கை. ஒரு நாள் இது போல என்ன பண்றாரு, பசங்களுக்கெல்லாம் பாட பிரவச்சனம் பண்றாரு. மதிய நேரத்திலே சாப்பிட்டு விட்டு அவருடைய அந்த மஞ்சத்திலே அமர்ந்து கொண்டு வெத்தலை பாக்கு போட்டுக்கொண்டு அப்படியே ஆனந்தமா இருக்காரு. அந்த நேரத்துல என்ன ஆகுதுன்னா, ஒரு தாசா ஒருத்தர், யாரோ ஒரு தாசப்பன் ரோட்ல, அவர் இவர் வீட்டு முன்னாடி நின்று இந்த புரந்தரதாசருடைய இந்த பாடல் இருக்கு இல்லையா, கோவிந்தா நமோ நாராயண கோவிந்தா நமோ கோவிந்தோ கோவிந்தா நமோ கோவிந்தா கோவிந்தா நமோ நாராயணான்னு ஒரு பாட்டு இருக்கு இல்லையா, அந்த பாட்டை பாடிட்டு அதுல இருக்கிற அந்த வரியை பாடுறாரு. மஞ்ச பாரது மடிதி பாரலு ಕಂಚು ಕನ್ನಡಿ ಬಾರು ಮುಂಚೆ ಮಾಡಿರೋ ಧರ್ಮವಾ ಸಂಚಿತಾರ್ಥದ திரவிய பாரது ಮುಂಚೆ ಮಾಡಿರೋ ಧರ್ಮವಾன்னு பாடிட்டு போறாரு. இதை கேட்டோன்னே அவருக்கு பளீர்னு அடிக்குது இந்த அர்த்தம் அவருக்கு புரிஞ்ச உடனே. அவ்வளவுதான். அடுத்த நிமிஷம் மஞ்சத்தை விட்டு இறங்குகிறார். வீட்டை கிட்ட எல்லாத்தையும் விடுறாரு. நேரா பக்கத்துல இருக்கிற முனவள்ளின்னு ஒரு ஊர் இருக்கு, அதுகிட்ட ஒரு காட்டுல போயிடுறாரு. காட்டுல போய் தவம் இருக்க ஆரம்பிக்கிறார். அங்கேயே இருந்து பாடப்பிரவச்சனங்கள் செய்கிறார், தவம் செய்கிறார், எல்லாம் செய்கிறார். அந்த இருந்து அதனாலதான் இவருக்கு வந்து அரண்யாச்சாரன்னு பேரு, அடவியாச்சாரன்னு கூட இவர் சொல்லுவாங்க. ஸோ அந்த காட்டிலே இருந்து முனவல்லி அப்படிங்கிற ஊர் இருக்கு, அந்த ஊர் பக்கத்துல இருக்கிற ஒரு காட்டிலே இருந்து இவர் தவம் செய்து கொண்டு பாடப்பிரவச்சனமும் செய்து கொண்டே வருகிறார். அப்படி இருக்கும்போது பின்பு என்ன பண்ணுகிறார், ஒரு முறை அவதூதராகி விடுகிறார். ஸோ இவரோட வாழ்க்கையில பார்த்தீங்கன்னாக்கா எல்லா விதமும் அந்த பிரம்மச்சாரியம் என்ன, அதுக்கப்புறம் வந்து இது மன வாழ்க்கை, அதுக்கு பிறகு காட்டு தவ வாழ்க்கை, அப்புறம் அவதூதம், எல்லாமே கிரகஸ்தாசிரமா, பிரம்மச்சாரி ஆசிரமா, கிரகஸ்தாசிரமா, வானப்பிரஸ்தாசிரமா, அதுக்கப்புறம் சன்னியாசாசிரமும் இவர் எடுத்துக்கொள்கிறார். ஸோ இந்த ஐந்துமே செய்தவர் அவருடைய வாழ்க்கையில இவர் விஷ்ணு தீர்த்தர். அது ஒரு மகிமையுடையவர். பிரம்மச்சாரியாகவும் இருந்திருக்கிறாரு, கிரகஸ்தராகவும் இருந்திருக்கிறாரு, காட்டிலே போய் தவம் செய்து வானப்பிரஸ்தாசிரமம் செய்திருக்கிறார். அப்புறம் பிறகு அவதூத்தராகவும் இருந்திருக்கிறார். அதற்கு பிறகு சன்னியாசம் ஏற்றுக்கொள்கிறார். ஸோ இந்த 5 விதமான வாழ்க்கையும் வாழ்ந்தவர். இவர் வாழ்ந்த காலம்னு பார்த்தீங்கன்னா 50 வருடங்கள் தான். 1756லேருந்து 1806 வரை தான் இவர் வாழ்ந்தார். இந்த வாழ்ந்த 50 வருடங்களிலே இவர் இது போன்ற இதுகளை செய்தவர். இவர் பின்னாடி என்ன ஆகுது, சத்தியவர தீர்த்தர்னு பேரு. அவர் வந்து உத்தராதி மடத்துல ஒரு சுவாமிகளா இருக்கார். அவர் வந்து இவருக்கு என்ன பண்றாருனாக்கா சன்னியாசி தீட்சை கொடுக்குறாரு. சன்னியாசி தீட்சை கொடுத்து இவருக்கு வந்து விஷ்ணு தீர்த்தர்னு பெயர் சூட்டுகிறார். அதற்கு பேர் ஒரு விஷ்ணு தீர்த்தராக நாடெல்லாம் சஞ்சாரம் செய்கிறார். அப்போ ஒரு முறை அவர் என்ன பண்ணாருன்னா பத்ரிக்கு போகணும்னு சொல்லிட்டு போறாரு. பார்த்தா அந்த இடையில ஒரு பெரிய பாம்பு வந்து நின்றுடுது. உடனே ஒரு பத்ரி யாத்திரை நிறுத்திட்டு அங்கேயே தங்கிடுறாரு. அப்போ ராத்திரி அவர் கனவு வருது, நீ பத்ரியெல்லாம் ஒன்றும் போக வேணாம், பசங்களுக்கு பாட பிரவச்சனம் செய்ய, அதுவே நீ பத்ரிக்கு போயிட்டு வந்த மாதிரின்றாரு. அப்புறம் அவர் என்ன பண்றாரு, இந்த அப்ப இந்த தீர்த்த யாத்திரை போவதெல்லாம் எடுத்து விட்டு பசங்களுக்கு மாணவர்களுக்கு பாட பிரவச்சனமே செய்து கொண்டிருக்கிறார். பின்னாலே அவர் நிறைய அற்புதங்களை வாழ்க்கையில நிகழ்த்தியவர். ஒரு தடவை அந்த தேசாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடும்போது சாப்பாடு புழு மாதிரியே தெரிஞ்சிட்டு இருக்குன்னாராம். அவரால் சாப்பிடவே முடியாமல் கஷ்டப்பட்டாரு. அப்போ ஒரு தடவை சுவாமி நைவேத்தியம் பண்ணி அந்த நைவேத்தியத்தை அவர் கொடுத்தோன்னே அன்னிலேருந்து அவருக்கு சாப்பாடு நல்லா சாப்பிட ஆரம்பிச்சது. அது மாதிரி குழந்தை இல்லாதவருக்கு குழந்தை கொடுத்திருக்கிறார். ஊர்ல ரொம்ப பஞ்சம் பட்டினியெல்லாம் ஓடிட்டு இருந்தப்ப ஒரு இந்த 3 காசுமாங்க, தாமிரம் 3 காசு, அதை பூஜையில வச்சு அதை தங்கமாக மாற்றி மக்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஸோ இது போன்ற அற்புதங்களை எல்லாம் இவர் நிகழ்த்தியவர். கடைசி காலத்துல மாதனூருங்கிற இடத்துல வந்து இவர் முக்தி அடைகிறார். 50 வருடங்கள் தான் இருக்கிறாரு. மாதனூருங்கிற இடத்துல வந்து அவர் முக்தி அடைகிறார் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் விஷ்ணு தீர்த்தருடைய ஒரு வரலாறு. இந்த புரந்தரதாசருடைய இந்த பாட்டை கேட்டோடனே அவருக்கு மனசு மாதிரி வானப்பிரஸ்தாசிரமம் போறாரு, அங்கேருந்து அவதூதராரு, அங்கேருந்து சன்னியாசம் மேற்கொள்கிறார். இதுதான் நம்ம போன தடவை இந்த பாட்டை தான் நம்ம போன தடவை பார்த்தோம். இப்பேற்பட்ட இந்த விஷ்ணு தீர்த்தரை போற்றி அனந்தாதீஷ தாசரு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய இயற்பெயர் வந்து பீமாச்சாரன்னு சொல்லுவாங்க. அவர் பேர் அனந்தா, அவருடைய அங்கிதம் வந்து அனந்தாத்ரி நிலையா அப்படிங்கிறது அவருடைய அங்கிதம். இந்த அங்கிதத்தை கூட அவர் எங்க யார்கிட்ட பெறுகிறார் என்றால் விஷ்ணு தீர்த்தரிடமே பெறுகிறார். இவருடைய காலத்திலே இருந்தவர். அவர் 1776லிருந்து 1840 வரை வாழ்ந்தவர் அவர். ஸோ அவருடைய சிஷ்யனாக இருந்து அவரிடமிருந்து அங்கீதத்தை பெற்றுக் கொள்கிறார். அனந்தாத்ரி நிலையா அப்படிங்கிற அங்கீதத்தை பெற்றுக்கொள்கிறார். அதனால இவருக்கு அனந்தாதீஷ தாசருன்னு சொல்றாங்க. இவருடைய இயற்பெயர் வந்து பீமாச்சாரன்னு சொல்றாங்க. இவர் வந்து கோகாக்னு ஒரு இருக்கு இல்லையா, இந்த கோகாக்கிலே வாழ்ந்து வந்தவர். கோகாக்கிலே வாழ்ந்து வந்துட்டு கடக்கோலா அப்படிங்கிற இடத்துல அவர் வந்து சமாதி ஆகிறார். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா இவரோட நம்மளுக்கு 7 பாடல்கள் தான் கிடைச்சிருக்கு. ஒரு 8 தீர்க்க கிருத்திகள்னு சொல்லுவாங்க. 8 தீர்க்க கிருத்திகளும் 7 கீர்த்தனைகளும் இவருக்கு நமக்கு கிடைத்திருக்கிறது. இவருடைய அங்கிதம் வந்து அனந்தாதிரி நிலையா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவர் தான் இந்த பாடலை இயற்றியிருக்கிறார். இந்த பாடலை நமக்கு பாடி கொடுத்திருக்கிறவர் யாருன்னாக்கா ராய்ச்சூரை சேர்ந்த பவன் ஜெகநாத் ராவ் சந்திகேயனூர் அப்படின்னு பேரு. இந்த பவன் ஜெகநாத் ராவ் அப்படிங்கிறவர் ஒரு கல்லூரியிலே ஆங்கில பேராசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். அது அல்லாது இவர் வந்து ஒரு ஹிந்துஸ்தானி ஃப்ளூட்டிஸ்ட், நன்றாக புல்லாங்குழல் வாசிக்கக்கூடியவர். அவர் இந்த தடவை என்ன பண்றாரு, இந்த பாடலை நமக்கு பாடி கொடுத்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம திரு பவன் ஜெகநாத் ராவ் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம். அதற்கு பிறகு பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க இப்போ பவன் ஜெகநாத் ராவ் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம்.
ಆ ಆ ವರದ ವಿಷ್ಣು ತೀರ್ಥ ನೀ ಕೊಡು ಕರುಣದಿ ಪುರುಷಾರ್ಥ. ವರದ ವಿಷ್ಣು ತೀರ್ಥ ನೀ ಕೊಡು ಕರುಣದಿ ಪುರುಷಾರ್ಥ. ವರದ ಅಭೀಷ್ಟಯ ಕರದು ಎನಗೆ ನೀ ವರದನೆಂಬ ನಿನ್ನ ಬಿರುದನ ರಕ್ಷಿಸೋ. ವರದ ವಿಷ್ಣು ತೀರ್ಥ ನೀ ಕೊಡು ಕರುಣದಿ ಪುರುಷಾರ್ಥ. ಅಜನ ಜನಕನಲ್ಲೇ ಇರುವೆಯೋ ವಿಜನ ದೇಶದಲ್ಲಿ, ಸುಜನರು ಇದ್ದಲ್ಲಿ ಬರುವೆಯೋ ಭಜನೆ ಮಾಡುವಲ್ಲಿ. ಸುಜನರ ತಾಪಕ್ಕೆ ವ್ಯಜನನು ನೀನು, ಸುಜನ ಕಲ್ಪತರು ಕುಜನ ಕುಠಾರ. ವರದ ವಿಷ್ಣು ತೀರ್ಥ ನೀ ಕೊಡು ಕರುಣದಿ ಪುರುಷಾರ್ಥ. ನಂದನಂದನವನು ಆ ನಂದನಂದನನು ಅವನಿನ್ನ ಬಂಧಳದೊಳಗಿಹನು. ನಂದನಂದನನು ಅವನಿನ್ನ ಬಂಧನದೊಳಗಿಹನು. ಅಂಧನಾಗಿ ನಾನು ಸಂಸ್ಮೃತಿ ಬಂಧನದೊಳಗಿನ್ನು ನೊಂದೆನು ಬೆಂದೆನೋ ಬಂದನು ನಿನ್ನಲಿ ಕಂದನದಾಲಿಸೋ ಒಂದಿನ ಬಿಡದೆ. ವರದ ವಿಷ್ಣು ತೀರ್ಥ ನೀ ಕೊಡು ಕರುಣದಿ ಪುರುಷಾರ್ಥ. ಮರೆತೆನು ನಾ ನಿನ್ನ ಅವಗುಣ ಮರೆತು ಪಾಲಿಸು ಮುನ್ನ. ಪರತರ ಗುರು ನಿನ್ನ ಹೊರತು ಹೊರತು ಗತಿ ಗುರುತಕಿಲ್ಲ ಮುನ್ನ. ಅರಿತುವನಂತಾದ್ರಿ ನಿರತನ ತೋರಿಸೋ, ಅರಿತುವನಂತಾದ್ರಿ ನಿರತನ ತೋರಿಸೋ. ತ್ವರಿತ ಮೋದಪುರ ನಿರತ ಸದ್ಗುರುವೇ, ತ್ವರಿತ ಮೋದಪುರ ನಿರತ ಸದ್ಗುರುವೇ. ವರದ ವಿಷ್ಣು ತೀರ್ಥ ನೀ ಕೊಡು ಕರುಣದಿ ಪುರುಷಾರ್ಥ. ವರದ ಅಭೀಷ್ಟಯ ಕರದು ಎನಗೆ ನೀ ವರದನೆಂಬ ನಿನ್ನ ಬಿರುದನ ರಕ್ಷಿಸೋ. ವರದ ವಿಷ್ಣು ತೀರ್ಥ ನೀ ಕೊಡು ಕರುಣದಿ ಪುರುಷಾರ್ಥ. ನೀ ಕೊಡು ಕರುಣದಿ ಪುರುಷಾರ್ಥ. ನೀ ಕೊಡು ಕರುಣದಿ ಪುರುಷಾರ್ಥ. ಆ.
திரு பவன் ஜெகநாத் ராவ் அவர்கள் இந்த பாடலை மிக அருமையாக பாடி கொடுத்திருந்தார்கள். அவர் வந்து ஒரு இந்துஸ்தானி கலைஞர், அதனால அதை நம்ம கேட்கவே வேண்டாம். ரொம்ப அழகாக பாடியிருந்தாரு. அவருக்கு என்னுடைய பாராட்டுதலையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம பாட்டோட பல்லவி அனுபல்லவிக்கு போவோம். வரத விஷ்ணு தீர்த்தா ಕರುಣದಿ ನೀ ಕೊಡು ಪುರುಷಾರ್ಥ ವರದ ಅಭಿಷ್ಟವ ಕರೆದು ಎನಗೆ ನೀ ವರದನೆಂಬ ನಿನ್ನ ಬಿರುದು ಕಾಯಬೇಕು. வரத விஷ்ணு தீர்த்தா கருணதி நீ கொடு புருஷார்த்தா. எனக்கு இந்த தர்மா காமா மோக்ஷா அர்த்தா காமா மோக்ஷா இருக்கு இல்லையா, இது போன்ற புருஷார்த்தங்களை எனக்கு நீ கொடுப்பாயாக. வரங்களை அள்ளி தருகின்ற விஷ்ணு தீர்த்தரே, நீ எனக்கு அர்த்த காமா மோக்ஷா தர்மா இந்த நாலு வகையான புருஷார்த்தங்களையும் எனக்கு நீ கொடுப்பாயாக, கருணையுடன் கொடுப்பாயாக. கருணதி நீ கொடு, நீ கொடு கருணதி, இப்படி வேணா இருக்கலாம். பாடும்போது நீ கொடு கருணதின்னு பாடுறாரு அவரு. கருணதி நீ கொடு. ஸோ இந்த போன்றதில் எனக்கு கருணையுடன் எனக்கு அளிப்பாயாக அப்படின்றார். அதுதான் இந்த பல்லவி. ಅಭಿಷ್ಟಯ ಕರೆದು ಎನಗೆ ನೀ ವರದನೆಂಬ ನಿನ್ನ ಬಿರುದು ಕಾಯಬೇಕು. நீ வந்து வரங்களை அள்ளித்தரக்கூடிய என்று விருது பெற்றுக் கொண்டிருக்கிறாய். உனக்கு விருது இருக்கிறது. அவர் பேரே வரத விஷ்ணு தீர்த்தர் தான். ஸோ அவருக்கு வந்து வரங்களை அள்ளி கொடுக்கணும். ஏன்னா சொன்னாலே நிறைய அற்புதங்கள் நிகழ்த்திருக்கிறார். பிள்ளை இல்லாதவர்களுக்கு பிள்ளை வரம் கொடுத்திருக்கிறார். உடல்நலம் இல்லாதவர்களுக்கு உடல்நலம் பண்ணி கொடுத்திருக்கிறார். பஞ்ச காலங்களிலே அந்த தாமிர காசை தங்க காசாக மாற்றி மக்களுக்கெல்லாம் கொடுத்திருக்கிறார். இந்த மாதிரி நிறைய அற்புதங்களை நிகழ்த்தி மக்களுக்கு நிறைய வரங்களை கொடுத்தவர். அதனால நீ வந்து உனக்கு வரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விருது இருக்கிறது. அதை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமானால் என்னுடைய அபிஷ்டங்களை, என்னுடைய இஷ்டார்த்தங்களை நீ வந்து சொரிந்து, கரதுனாக்க இந்த பால் கறக்கணும்ல அது மாதிரி சொரிந்து எனக்கு அருள் புரிவாயாக அப்படின்னு கேட்கிறார். இதுதான் இந்த பல்லவிக்கும் அனுபல்லவிக்கும் அர்த்தம். இப்போ பாட்டோட முதல் சரணத்துக்கு போவோம். ಅಜನ ಜನಕನಲ್ಲಿ ಇರುವೆಯೋ ವಿಜನ ದೇಶದಲ್ಲಿ ಸುಜನರು ಇದ್ದಲ್ಲಿ ಬರುವೆಯೋ ಭಜನ ಮಾಡುವರಲ್ಲಿ ಸುಜನರ ತಾಪಕ್ಕೆ ವ್ಯಜನನು ನೀನು ಸುಜನ ಕಲ್ಪತರು ಕುಜನ ಕುಟಾರ. ಅಜನ ಜನಕನಲ್ಲಿ ಇರುವೆಯೋ ವಿಜನ ದೇಶದಲ್ಲಿ. அந்த பிரம்மன் அஜன ஜனகனாக்கா பிரம்மன் இருக்குல்லையா, அவனை சொல்றாரு. ஸோ அந்த பிரம்மனை குறித்து தவம் செய்து கொண்டு வெஜன தேசದಲ್ಲಿ இருவையோ அப்படின்னாக்கா ஐசோலேட்டட் பிளேஸ், அதாவது காட்டிலே ஒரு 12 வருடம் இருந்து காட்டிலே தவம் செய்கிறார் இல்லையா, சொன்னாலே முன்னாடி ஒரு 12 வருஷம் முனவள்ளிங்கிற இடத்துக்கிட்ட இருக்கிற காட்டில் போய் ஒரு தவம் செய்து கொண்டிருந்தாருன்னு அதை சொல்றாரு. ஸோ 12 வருடங்கள் நீ வந்து அங்கே தவம் செய்தாயே, இந்த ஐசோலேட்டட் பிளேஸ் இல்லையா, தனிமையிலே இருந்து காட்டிலே இருந்து தனிமையிலே இருந்து தவம் செய்து கொண்டிருந்தாய். ಇದ್ದಲ್ಲಿ ಬರುವೆಯೋ ಸುಜನರು ಇದ್ದಲ್ಲಿ ಬರುವೆಯೋ ಭಜನೆ ಮಾಡುವರಲ್ಲಿ, நன்மக்கள் பஜனை செய்து கொண்டிருக்கிற இடத்திலே நீ வருவாய். எங்கெல்லாம் நன்மக்கள் பஜனை செய்து கொண்டிருக்கிறார்களோ அங்கெல்லாம் நீ வருவாய். சுஜனர தாபக்க வெஜனனு நீனு, இந்த நல் மக்களுக்கு உள்ள ஒரு வெப்பத்தால் ஆகக்கூடிய எரிச்சல் இருக்கிறது இல்லையா, அதுக்கு பேர் தாப்பான்னு சொல்லுவாங்க. ஸோ இது போன்ற சுஜனருடைய தாபத்திற்கு, வெப்பத்தால் அவர்கள் படும் கஷ்டத்திற்கு நீ விசிறி போன்றவன் அப்படின்றாரு. அதனாலதான் பாருங்க, அவர் எல்லாரும் மக்கள்லாம் கஷ்டப்பட்டு நன்மக்கள் கஷ்டப்பட்டு இருக்கும்போது அவர் காசை தங்கமாக மாற்றி எல்லாருக்கும் கொடுத்தாரு. ஸோ நல் மக்களுக்கு உள்ள உடலிலே எரியும் வெப்பத்திற்கு நீ விசிறி போன்றவன் நீ.
சுஜன கல்பத்தரு, நீ நல் மக்களுக்கு நீ அந்த கல்பத்தருவை போன்றவன். குஜன குட்டாரா, தீய மக்களுக்கு நீ கோடாரியை போன்றவன் அப்படின்றது. அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். நம்ம அடுத்த சரணத்துக்கு போவோம். ನಂದನಂದನನು ಅವನಿನ್ನ ಬಂಧನದಲ್ಲಿ ಇಗನೋ, ಅಂಧನಾಗಿ ನಾನು ಸಂಸ್ಕೃತಿ ಬಂಧನದೊಳಗೆ ಹಿಗನೋ, ನೊಂದೆನು ಬೆಂದೆನು ಬಂದನು ನಿನ್ನಲ್ಲಿ ಬಂಧನ ಬಿಡಿಸೋ ಬಂದಿಗೆ ಬಿಡದೆ. பாடும்போது கொஞ்சம் அவர் மாத்திருக்காரு, கந்தனோ அப்படின்னு மாத்திருக்காரு. சில இடத்துல இந்த மாதிரி வார்த்தைகள் மாறுது. நந்தநந்தனனும் அவன் என்ன பந்தனದಲ್ಲಿ இகனோ, இந்த நந்தநந்தனான அந்த ஸ்ரீகிருஷ்ணன் இருக்கான் இல்லையா, அவனை நீ உன்னுடைய பக்தியால் கட்டி போட்டு வைத்திருக்கிறாய், உன்னுடைய பிடியிலே இருக்கிறான். நீ அவனிடம் பக்தி செய்து அவனை உன்னுடைய பிடியிலே கட்டி போட்டு வைத்திருக்கிறாய். அந்தனாகி நானும் சம்ஸ்கிருதி பந்தனதொழக ஏனோ, குருடனாக ஒரு குருடனை போல நான் இந்த சம்சார பந்தத்திலே உழன்று கொண்டிருக்கின்றேன். குருடனை போல நான் இந்த சம்சார பந்தத்திலே உழன்று கொண்டிருக்கின்றேன். நொந்தனு பெந்தனு பந்தனு நின்னல்லி, நொந்து வெந்து நான் உன்னிடத்துல வந்திருக்கேன்பா, என்ன பண்ண, பந்தன பிடிசோ பந்திக விடதி, என்னுடைய இந்த சம்சார பந்தத்திலிருந்து என்னை விடுவிப்பாயாகப்பா ஸ்ரீ விஷ்ணு தீர்த்தரே அப்படின்னு வேண்டிக்கிறார். இதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். இப்போ பாட்டோட கடைசி சரணத்துக்கு போவோம். இதுல அவருடைய அங்கிதமான அனந்தாதிரி நிலையனை கொண்டு வந்து அனந்தாதீஷ தாசர் வந்து இந்த பாடலை முடிக்கிறார். ಮರತೆನು ನಾನಿನ್ನ ಎನ್ನ ಅವಗುಣ ಮರೆತು ಪಾಲಿಸು, ಎನ್ನ ಪರತರ ಗುರು ನಿನ್ನ ಹೊರತು ಗುರುತಿಲ್ಲ, ಮುನ್ನೆ ಅರಿತು ಅನಂತಾದ್ರಿ ನಿಲೆಯನ್ನು ತೋರಿಸೋ ದೊರಿತ ಮೋದಪುರಿ ನಿರತ ಸದ್ಗುರುವೇ. மரத்தேனு நான் என்ன என்ன அவகுண மரத்து பாலிசோ, நான் உன்னை மறந்து போயிட்டேன்பா, உன்னை ஞாபகம் வைத்துக் கொள்ளவில்லை, நான் உன்னை மறந்து விட்டேன். ஆனால் நீ என்னுடைய இந்த கெட்ட குணத்தை மறந்து, என்னிடம் இருக்க இந்த கெட்ட குணத்தை மறந்து என்னை நீ காப்பாற்ற வேண்டும். என்னுடைய அவகுணத்தை மறத்து நன்ன பாலிசு, என்னை நீ காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். என்ன பரத்தர குரு நின்ன ಹೊರತು ಗುರುತಿಲ್ಲ, என்னுடைய சிரேஷ்டமான குருவே உன்னை விட்டால் எனக்கு யாருமே கதி இல்லை, நீயே எனக்கு கதி, கதி இல்லை எனக்கு, நீதான் கதி, என்னுடைய சிரேஷ்டமான குருவே நீதான் எனக்கு கதி. முன்ன அறித்து அதை அறிந்து அனந்தாதிரி நிலையென தோரிசோ தொரித்த புரத தொரித்த மோதபுர நிரத்த சத்குருவே, அந்த அனந்தாதிரி நிலையனாக இருக்கின்ற அந்த வெங்கடாதிபதியின் தரிசனத்தை எனக்கு செய்விப்பாயாக என்னுடைய குருவே. எங்கே இருக்கிறார்? மோதபுரத்திலே எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கின்ற என்னுடைய சத்குருவே. மோதபுரம்னா வைகுண்டம்னு சொல்லலாம், அது மாதனூருக்கு வந்து ஒரு காலத்துல மோதபுரான்னு பேர் இருந்திருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ மோதபுரானா மாதனூரா இருக்கலாம். மாதனூரிலே நிரந்தரமாக இருக்கின்ற என்னுடைய குருவே, எனக்கு அந்த அனந்தாதிரி நிலையனான அந்த வெங்கடேசனின் தரிசனம் கிடைக்கும்படி செய்யப்பா அப்படின்னு வேண்டிக்கிறார். ஸோ ஒரு அருமையான அனந்தாதீஷ தாசருடைய பாடல் யார் மேல? நம்ம விஷ்ணு தீர்த்தர் மேல. விஷ்ணு தீர்த்தர் வந்து மிகவும் மகிமை வாய்ந்தவர். இவருடைய பிருந்தாவனம் வந்து மாதனூர்ல இருக்கு, கொப்பல் கிட்ட. நீங்க அங்க போங்க, எப்பான்னு போயிருந்தீங்கன்னா அந்த பிருந்தாவனத்தை தரிசித்து அவர் அருளை பெறுவீர்களாக என்று உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு என்னுடைய இந்த எபிசோடை நான் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். ஸ்ரீ அனுமந்தாய நமः.